Kausalya Supraja Rama Purva Sandhya பிரவர்த்ததே. உத்திஷ்ட நர.
என்ன நம்ம பிறந்த நாள் யாருக்குமே ஞாபகம் இல்லையே. என்ன பெத்த தாய் அதுக்காச்சும் ஞாபகம் இருக்கும்னு நினைச்சேன், அதுக்கும் ஞாபகம் இல்லை. காலையில ஒரு கப்பு காஃபியாவது யாராவது தருவாங்களான்னு தெரியல.
அம்மா, என்ன மக்களே காலையில எழுந்திரிச்சிட்டியா? காய்ச்சல் விட்டாமா?
இம்மா காய்ச்சல் எல்லாம் விட்டு 2-3 நாள் ஆச்சுமா. நான் இன்னைக்கு குளிக்கட்டா? எனக்கு சுடு தண்ணி வச்சு தரியா?
எட்டி கூட ஒரு நாள் போட்டும், நாளைக்கு குளிக்கலாம். நாளைக்கு எட்டாம் திருவிழா, நாளைக்கு காலையில எழுந்திரிச்சு நல்லா தலையெல்லாம் தேய்ச்சி குளி.
இம்மா எத்தனை நாள் ஆச்சுமா குளிக்காம? எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்குமா, தலையெல்லாம் ஒட்டுது.
சுவானி ஏதாவது ஒரு வாட்டி சொன்னா கேளு. இப்ப அந்த 10 2000 ரூபாய் காலி பண்ணிருக்க ஆஸ்பத்திரி போயிட்டு வந்து. மாதிரி திருப்பியும் வர வச்சிடாத, பேசாம இரு. நாளைக்கு காலையில குளிக்கலாம், சொன்னா கேளு.
போம்மா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா. இம்மா சுடு தண்ணி வச்சுதாம்மா. என்ன காலையில அடைக்கலைக்குள்ள ஒரே சண்டையா இருக்கு?
வாங்க மைனி, என்ன காலையில எந்திரிச்சிட்டீங்க? ஒன்றும் இல்லை மைனி, இப்போ தானே காய்ச்சல் விட்டுருக்கு, இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. இன்னைக்கு குளிக்கட்டான்னு கேட்டுட்டு இருக்கா. அதான் வேண்டாம், நாளைக்கு காலையில எண்ணெயெல்லாம் வச்சு நல்லா தலையை தேய்ச்சி குளிக்கணும், நாளைக்கு தானே எட்டாவது திருவிழா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ஆமா சுவானி, இன்னைக்கு ஒரு நாள் தானே, இரு நாளைக்கு குளிக்கலாம். அத்தே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி இருக்கத்தே, குளிக்காமே டயர்டா இருக்கு, குளிச்சா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்ல, அதான் சுடு தண்ணி வச்சுதாங்கன்னு கேட்டுட்டு இருக்கேன். ராணி அவ சொல்றதும் கரெக்ட் தான். 2-3 நாள் ஆச்சுல தலைக்கு குளிக்காம, அதான் ஒரு மாதிரி இருக்கா இருக்கும். கொஞ்சோண்டு சுடு தண்ணி வச்சு கூட அப்படியே லைட்டா மேலே ஊத்துனா கொஞ்சம் ஒரு மாதிரி பரவாயில்லாம இருக்கும்.
ஆ சரி மைனி. ஆமா நீங்க என்ன காலையில எந்திரிச்சிட்டீங்க? நாளைக்கு படுக்கும் போதே மணி 2 மணி ஆச்சு.
ஆ அதை சொல்லலாம் தான் வந்தேன். இன்னைக்கு ஆதிக்கு பிறந்த நாள். ஆமா நேத்திக்கு ஆதி பிறந்த நாளுன்னு சொன்னோம், விஷ் பண்ணிட்டு அப்படியே விட்டாச்சு. சரி நம்ம தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கண்டா மாதிரி உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டுருவாவ. இத்தே அப்படியா, இன்னைக்கு ஆதிக்கு பர்த்டேயோ? ஆமா சுவானி, இன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள். இல்லைன்னா எல்லா வருஷம் நாங்கள் 12 மணி ஆகும்போதே நாங்கள் 2 பேரும் கேக் வாங்கி அவனுக்காண்டி கட் பண்ணுவோம். நேற்றுக்கு நம்ம எல்லாரும் ப்ரோக்ராம் பார்க்க போயிட்டோம்ல, அதனால கேக் வாங்கி கட் பண்ணல. இப்பவுமே அவன் கோவமா தான் இருப்பான், என் பர்த்டே யாரும் விஷ் பண்ணல அப்படின்னு சொல்லி.
அதனால என்ன, இன்னைக்கு எல்லாமே ஆதிக்கு பிடிச்சதா பண்ணிடுவோம். எங்க அவன்?
எந்திரிச்சாச்சி, அண்ணா சோஃபால தான் இருக்கான், கோவமா தான் இருக்காமல் இருக்கு. அதனால நான் அந்த பக்கமாக போகல. நீ டீ போட்டுட்டு அப்படியே கொடுத்துட்டு நம்ம தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காண்டாம். சாயந்தரம் போல அவனுக்கு கேக்லாம் வாங்கி கட் பண்ணலாம், சரியா?
ஆ சரி மைனியா.
ஆமா ஆதிக்கு சர்ப்ரைஸா கேக் வாங்கி கட் பண்ணலாம் எல்லாருமா சேர்ந்து. நான் எல்லார்கிட்டயும் போய் சொல்லிட்டு வரேன். சரிம்மா, நீ எல்லார்ட்டையும் போய் சொல்லி, அவன்கிட்ட மட்டும் சொல்லிடாத. இல்லை இல்லை மாட்டேன்.
மைனி ஆதிக்கு என்ன பிடிக்கும் சொல்லுங்க. காலையில உள்ள சாப்பாடு அவனுக்கு பிடிச்சதே பண்ணிடுவோம்.
அவனுக்கு பொங்கலும் சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி வச்சுதா வச்சுதான்னு கேட்பான். நிறைய நெய் ஊற்றி இந்த முந்திரி பருப்புலாம் போட்டு வைக்கும்போது அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரி அப்ப இன்னைக்கு காலையில பொங்கலும் சாம்பாரும் வச்சிடலாம். சட்னி வைக்கணுமா?
வைக்கிறதா இருந்தா வை, அவனுக்கு பொங்கலும் சாம்பாருமே போதும்.
சரி அப்ப காலையில அதே வச்சதே. மாதிரி மத்தியானம் அவனுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்க, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வைக்கலாம்.
அவனுக்கா சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணின்னு கேட்பான். திருவிழா டைம்ல அதெல்லாம் பண்ண முடியாதுல்ல, அதனால நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோமே அதே வைக்குவோம். காலையில உள்ளது மட்டும் அவனுக்கு பிடிச்சதா வைக்கலாம்.
சரி சாயந்தரம் போல கடையில இருந்து இவங்க கிட்ட ஏதாச்சும் டிஃபன் அதெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி, நைட்டுக்கு நம்ம கடையில வாங்கிடலாம்.
ஐயா வேண்டாம் ராணி, சும்மா போட்டு காசெல்லாம் செலவு பண்ணாண்டாம்.
என் பிள்ளைக்கு பிறந்தனால நான் அப்படியே விட முடியும்? அவன் பிறந்தனால நாங்க கொண்டாடினதே கிடையாது. நீங்க அவன் பிறந்தாலே சென்னைக்கு போயாச்சு. இங்க இருக்கும்போதாச்சும் அவன் பர்த்டே நாங்க வந்து நல்லா சூப்பரா செலிப்ரேட் பண்ணுவோம். அதனால சாயந்தரம் போல கொத்து பரோட்டா அந்த எல்லாமே வெஜ் தான் வாங்க முடியும். எல்லாம் அவர்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லி.
சரி அப்ப என்னமோச்சி. ஆமா அம்மா எந்திரிச்சாச்சா?
ஆமா நான் எல்லாருக்கும் டீ போட்டுட்டு இருக்கேன் மேனி. அம்மா பின்னாடி தான் இருக்காங்க, நீங்க போங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி அப்ப நான் போய் அத்தைட்ட சொல்லி மாமாவே ஃபோன் பண்ணி சாயந்தரம் போல வர சொல்லேன்.
ஆ சரி மேனி போங்க.
நான் ஒன்று கேட்கட்டுமா? என்ன தப்பா நினைக்க மாட்டீங்களா?
கேளு ஜனனி.
நீங்க என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்களா?
முடியாது ஜனனி, என்னால் உன்னை கல்யாணம் எல்லாம் பண்ணிக்க முடியாது. நான் உன்னை ஒரு ஃப்ரெண்டாக தான் பார்த்தேன், நீயும் என்ன அப்படி தான் பார்த்துருக்கேன்னு நினச்சேன். ஆனால் நீ இப்படி கேட்பேன்னு நான் நினச்சி பார்க்கல.
அப்போ நீங்க என்ன லவ் பண்ணலையா?
இல்லை ஜனனி, இதுக்கப்புறம் இந்த மாதிரி என்கிட்ட பேசாத. என்ன மன்னிச்சிரு ஜனனி, நீ என்னை விட்டுட்டு இவ்வளோ தூரம் போவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நான் கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், உன்னை லவ் பண்ணுறேன். அடுத்த வாட்டி உன்னை பார்க்கும்போது கண்டிப்பாக நான் சொல்லுவேன் ஜனனி.
மக்களே ராம், நீ இங்கேயே நிக்க. உன்னை எங்கேயெல்லாம் தேடிட்டு இருந்தேன்னு தெரியுமா?
வாங்கம்மா, அது காலையிலேயே முழிப்பு வந்துட்டா, அதனால சும்மா அப்படியே தோட்டத்துக்கு வரலான்னு இங்கே வந்தேன்.
காலையில எந்திரிச்சிட்டியோ? நானும் உன்னை காஃபி போட்டு வச்சுட்டு தேடினேன். உங்க அப்பதான் சொன்னாரு தோட்டத்து பக்கமா போனா அங்கே போய் பாரு அப்படின்ட்டு. அதான் அப்படியே வாரேன். ஏன் மக்களே காலையிலே ஒரு மாதிரி இருக்கால இருக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன்.
என் பிள்ளைய பத்தி எனக்கு தெரியாதா? உன் குரலை வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேனே. நீ ஒரு மாதிரி இருக்கே ராம், என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நல்லா தான் இருக்கேன். தாங்க, நான் காஃபி குடிக்கேன்.
ராம், அம்மா கேக்கேன்னு தப்பா நினைச்சுக்காத, அம்மா மேல கோவப்படவும் செய்யாத.
சொல்லுங்கம்மா.
உனக்கு ஏதோ பிரச்சனைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மக்களே. இது காலேஜில் எதுவும் ஃபீஸ் கட்டணும், பணம் எதுவும் தேவைப்படும்னு அம்மா கிட்ட கேளுமா, எப்படியாவது ரெடி பண்ணிடலாம்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, காலேஜ் எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 4-5 மாசத்துல காலேஜ் படிப்பு முடிஞ்சிரும். மாதிரி எனக்கு வேலையும் கிடைச்சிரும்மா. எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னா எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். சரியா? நீ எதுவும் கவலைப்படாத போ.
எனக்கு என்னமோ மனசு பாரமா இருக்கு ராம், அதனால தான் அப்படி கேட்டுட்டேன். எதுவும் தப்பா நினச்சிக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போம்மா.
இவன் ஏன் இப்படி நிற்கான்னு தெரியலையே. பாவம் என் பிள்ளை, நேற்றுக்கு என்னானி போட்டு அடிச்சிட்டேன். பாம்போல கடந்து வரங்க. சொல்லு பச்சை கேட்கவே மாட்டேங்க. நேற்றுக்கு எல்லாரும் முன்னாடி எனக்கு தானே அவமானமா போச்சு. சொன்னா கேட்டா என்ன அந்த பிள்ளைக்கு? இல்லைன்னா வீட்டில் சொல்லிட்டாது எம்மா நான் பையலோடு கூட டான்ஸ் ஆட போறேன்னு சொல்லிட்டு ஆட்டினா கூட நம்ம அன்னைக்கு வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். எல்லாம் என்ன கிடக்காமலா இந்த பையனான வந்தது. இம்மா எதுக்குமா என்ன அடிச்ச? நேற்றுக்கு உன்னால தானே அந்த பிள்ளைய போட்டு அடிச்சு வேக்காடு வச்சிருக்கேன் நான். இம்மா நான் என்னம்மா செஞ்சேன்? நீ என்ன செஞ்சியா? ஏம்ல அந்த பிள்ளைய பயலோடு கூட இடையில டான்ஸ் ஆடுறதுக்கு விட்டுட்டு இருக்க நீ? இம்மா ஏன் கூட தானம்மா டான்ஸ் ஆடினா, அதுக்கிட்ட என்னம்மா பிரச்சனை? நீ அவனுக்கு அண்ணன் தான், கூட ரெண்டு ஆடுன ரெண்டு பயலோடு. இம்மா நான் அண்ணன்னா அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தானம்மா. இம்மா ஏம்மா இதெல்லாம் ஒரு பிரச்சனையம்மா? அதுக்கம்மா காலங்காத்துல வந்து டொப்புன்னு அடிச்சுட்டேன். ஆமா, அதுக்கு தான் காலங்காத்துல வந்து அடிச்சு. இப்போ ஒரு 10 மணி போல சாமி வந்துடும். போயிட்டு பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் தட்டுல வைக்கக்கூடிய எல்லாத்தையும் வாங்கிட்டு வா, ஓடு. இம்மா போமா, நல்லா போக மாட்டேன். ஆ இம்மா எதுக்குமா டப்பு டப்புன்னு அடிச்சுட்டே இருக்க? எந்திரிச்சு போய் பல்ல விளக்கிட்டு குளிச்சுட்டு வா. சாமிக்கு வைக்கக்கூடிய பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரணும் பேசாம. என்ன இந்த அம்மா ஒரு வளர்ந்த பையனு கொஞ்சம் கூட மரியாதையே இல்ல. அடுத்த அடி வாங்கியா இல்ல போறியா? போறேம்மா.
எல்லாம் என்ன கிடக்கலாம், இவளால வந்தது. ஆளே மண்டையும் பாரு. என் மண்டை இன்னும் யாரோ அடிச்ச மாதிரி இருந்துச்சே. நேத்து நைட்டு அம்மாட்ட அடி வாங்கினது கனவா வந்திருக்குமோ? எம்மா என்ன வலி வலிக்கு, உண்மையிலேயே யாரோ அடிச்ச மாதிரி தான் இருக்கு. நேத்தெல்லாம் போட்டு வெளுத்து வாங்கிட்டா, அதான் உடம்பெல்லாம் இப்படி வலிக்கு போல இருக்கு. சரி எந்திரிச்சு போவோம், இல்லைன்னா அதுக்கும் வந்து அடிப்பா. அப்பா, நேத்துக்கு நான் டான்ஸ் ஆடணும்ல, நல்லா இருந்துச்சா?
ஆமா கண்மணி, நீ எவ்வளோ அழகா டான்ஸ் ஆடினே தெரியுமா? சூப்பரா இருந்துச்சு.
நிஜமாவா?
ஆமா கண்மணி, நான் கூட சொல்லணும்னு நினைச்சேன். நேற்று நைட்டு நீ உறங்கிட்டே இல்லை அங்கேருந்து வரும்போது, அதை சொல்ல முடியல. உன் டான்ஸ் சூப்பரா இருந்துச்சு.
இம்மா தேங்க்யூம்மா.
எங்க என்னங்க காஃபி?
Thanks Uma.
இப்ப நான் டான்ஸ் சூப்பரா ஆடணும்ல, எனக்கு கிஃப்ட் எதுவும் தர மாட்டீங்களா?
ஏட்டி எதுக்கு? அதான் ஸ்டேஜில் உனக்கு கிஃப்ட்லாம் தருவாங்கல்ல டான்ஸ் ஆடினதுக்கு.
இம்மா அது பிரைஸ்மா, கிஃப்ட் கிடையாது. இப்ப சொல்லுங்க, எனக்கு கிஃப்ட் வாங்கி தருவீங்களா?
ஆமா மக்களே, உனக்கு என்ன வேணும்னு கேளு, வாங்கி தாரேன்.
எங்க சும்மா இருங்க, இன்னும் ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது பென்சிலு பேகு அது இதுன்னு வாங்கணும்ல.
அது ஸ்கூலுக்கு தேவையான பொருள்லாம், உனக்கு என்ன வேணும்னு சொல்லு கண்மணி, வாங்கி தாரேன்.
இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து வெளியே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போவோமா?
அவ்வளோதானே, கிளம்பு போயிட்டு வருவோம்.
இப்போ நிஜமாவா? இப்பமா போறோம்?
ஏங்க இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாமி வந்துருங்க, அதுக்கப்புறம் வேணும்னா போகலாம்.
ஐயா, இன்னைக்கு ஏழாம் திருவிழா பத்தி நான் மறந்தே போயிட்டேன்.
கண்மணி கண்மணி, நீ நல்ல பிள்ளையா போய் ப்ரஷ் பண்ணிட்டு அம்மா உனக்கு பால் ஆற்றி வச்சிருக்கேன், அதை குடிச்சிட்டு குளிச்சுட்டு ஒரு நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வா. இப்போ சாமி வரும், சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து மாதிரி போகலாம், சரியா?
ஆ சரிம்மா.
போ போய் ப்ரஷ் பண்ணு.
நேற்று கண்மணி அழகா டான்ஸ் ஆடினாளா?
கடைசியில் ஒரு டான்ஸ் ஆடினால சியானா, கண்மணி, சுபின், அப்புறம் ஜெகன், கிருஷ்ணகுமார் எல்லாரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடினாங்களா, எனக்கு அதுதான் நல்லா பிடிச்சது, சூப்பராக ஆடினாங்க.
ஆமா, எல்லாரும் அங்கே பேசிட்டு இருந்தாங்க அந்த டான்ஸ் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி.
ஆனால் இந்த வசந்தி அக்கா இருக்காங்கல்லாங்க.
ஆமா ஆமா, அது ஏதோ பிரச்சனை நடந்துன்னு சொன்னாலே, என்ன விஷயம்?
அந்த சியானா பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாவாங்க. பயலோடு கூட டான்ஸ் ஆடுவியான்னு சொல்லி ரோட்டிலேயே போட்டு நல்லா அடிச்சுட்டாவ.
ஐயா அப்படியா?
ஆமாங்க, எனக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. சின்ன பிள்ளைல தானே, சின்ன பிள்ளைல டான்ஸ் ஆடுறதெல்லாம் பார்த்து ரசிக்கிறதை விட்டுட்டு நல்லா அடிச்சுட்டாவ. அந்த பிள்ளை அழுதுட்டே போச்சு.
ஆமா, என்கிட்ட யாரோ சொல்லிட்டு இருந்தாவ, நானும் கவனிக்காம அப்படியே வந்துட்டேன். நேற்று ப்ரோக்ராம் முடியுமா நல்லா லேட் ஆயிட்டலாம் மாதிரி எல்லாரும் சேர்ந்து வரும்போது அப்படியே வந்துட்டேன். நானும் என்ன விஷயம்னு கேட்கல.
ஆமாங்க, சரி அடிச்சதையோ அடிச்சா வீட்டில் கூட்டிகிட்டு வந்து ரெண்டு திட்டு கொடுத்துட்டு இனிமேல் இப்படி பண்ணாதேன்னு சொல்ல வேண்டியதானே, ரோட்டில் போட்டு அடிச்சிருக்காங்கங்க.
ஐயோ பாவம்.
எல்லாரும் அதான் பேசிட்டு இருந்தாவ. எல்லாம் சின்ன பிள்ளைல தானே, பயலோடு கூட ஆடினா பயலோடு கூட ஆடனான்னு சொல்லி அடிச்சா, அவன் அண்ணனு கூட தானே ஆடணும், அப்புறம் என்ன?
ஆமாம், சின்ன பிள்ளைல டான்ஸ் ஆடுறது பாட்டு பாடுறது இதெல்லாம் பார்த்து ரசிக்கணும். அதை விட்டுட்டு அதுலேயும் குத்தத்தை கண்டுபிடிக்க கூடாது.
வசந்தி அக்காளுக்கு இதுதான் பிரச்சனைங்க. எல்லா பொம்பளை பிள்ளைகளையும் குறை சொல்லுவாளாம். அதனால யாரும் அவ பிள்ளைய குறை சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிள்ளையை போட்டு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அடி அடின்னு அடிச்சுட்டே இருப்பா.
சரி விடுமா, நம்ம அதை பற்றி எல்லாம் பேச முடியாது, அது அவங்க குடும்ப பிரச்சனை. ஆனால் அந்த அண்ணன் பாவம் பார்த்துக்க.
ஆமா ஆமா, அந்த அண்ணனையும் தூக்கி போட்டு அடிப்பா இன்னும் கொஞ்ச நாள்ல.
ஆமாம், அந்த அண்ணனுக்கு வேலை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ வேலை கிடச்சதா என்ன?
ஆமாங்க, கடைசியில் ஒரு ஜவுளி கடையில் ஏதோ கணக்கு எழுதக்கூடிய வேலையா யாரோ தெரிஞ்சவங்க மூலமாக கிடச்சிருக்கு. இந்த திருவிழா முடிச்சதும் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்களாம். அந்த அண்ணன் வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லி தான் எப்போ பார்த்தாலும் அந்த அண்ணனை திட்டிகிட்டே இருப்பா. ஆனால் காசும் எல்லாத்தையும் இவ தான் நிறைய செலவாக்குவாங்க. சிட்டியெல்லாம் வாங்கி இந்த குழுவில் நம்ம சிட்டியெல்லாம் அடைக்குவோம்ல, அந்த பைசாவை வாங்கி 7000 ரூபாய்க்கு புடவை எடுத்திருக்காங்க.
சரி விடு உமா, அதெல்லாம் அவங்கவுங்க பிரச்சனை. அவங்க எது வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு அவங்க தான் முடிவு பண்ணணும். நம்மளாம் எதுவும் சொல்லக்கூடாதுல்ல.
சொல்லக்கூடாது தாங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அவளுக்கு ஸ்கூலுக்கு தேவையான இதெல்லாம் வாங்கணுமா, ஒரு 2000 ரூபா கொடுன்னு சொல்லி என்கிட்டேருந்து 2000, சின்ன பொண்ணுக்கிட்ட 2000 வாங்கிட்டு போனா. மாறி நாங்கள் ரெண்டு பேரும் ராணியக்காட்ட இந்த விஷயம் பற்றி பேசணுமா. அப்போ ராணியக்காவும் சொன்னாங்க என்கிட்டயும் கொஞ்சம் பைசா வாங்கியிருக்கா, தரவே இல்லை அப்படின்ட்டு.
சரி விடு, 2000 தானே, அது தரும்போது தரட்டும், நீ கேட்டுட்டுலாம் இருக்காது சரியா?
ம் போவாங்க. நீங்கள் காஃபி குடிச்சிட்டு போய் பூ பழம் வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு வாங்க, இப்போ சாமி வந்துடும்.
ஆ சரி சரி. உமா, இன்னைக்கு காஃபி சூப்பராக இருக்கு.
<laughs> தேங்க்ஸுங்க. கார்த்திக், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லு ஸ்ருதி, என்ன ஹெல்ப் வேணும்?
கார்த்திக், நாளைக்கு தானே இங்கே மெயின் ஃபெஸ்டிவல், சின்ன பொண்ணக்கா சொன்னாங்க.
ஆமாம், அதுக்கு இப்போ என்ன ஹெல்ப் நான் உனக்கு பண்ணணும்?
எனக்கு எல்லாமே மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் தான் இருக்குது கார்த்திக். அதனால என்ன ஏதாச்சும் கடைக்கு கூட்டிகிட்டு போறியா? ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக பார்த்து வாங்கணும்.
அதுக்கு தான் அம்மா இருக்கா, கீர்த்தி இருக்காங்க, சின்ன பொண்ணக்கா இருக்காங்க. லேடிஸ் யாரையாவது கூட்டிட்டு போகல, எனக்கு என்ன தெரியும்னு என்ன கூட்டிட்டு போறதுங்க?
நீ எந்த ட்ரெஸ் செலக்ட் பண்ணாலும் நான் போடுவேன் கார்த்திக்.
இங்கே பாரு ஸ்ருதி, எனக்கு ட்ரெஸ் பற்றியெல்லாம் தெரியாது. சின்ன பொண்ணு அக்கா கிட்ட நான் சொல்லுவேன், அவங்க ஒன்றா கூட்டிட்டு போவாங்க, போதுமா?
எது கேட்டாலும் முடியாது முடியாதுன்னே சொல்லிட்டே இருப்பான். இவனுக்கு அப்படி என்னதான் வேலை?
இவளுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் என்ன எங்கேயாவது கூட்டிட்டு போய் இங்கே கூட்டிட்டு போன்னு சொல்லிட்டே இருப்பா. இவளை இப்போ யார் கூப்பிட்டாலும் இங்கே வந்து நிற்கான்னு தெரியல, எரிச்சலா வருது.
சரி கார்த்திக், நானே போயிட்டு வரேன்.
தனியாலாம் போகாத, அக்காலையா இல்லை கீர்த்தியா கூட்டிட்டு போ.
நான் எப்படி போனால் உனக்கு என்ன? நீ தான் என்ன கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொல்லியாச்சுல, அப்போ பேசாம இரு.
என்ன காலையிலே ரெண்டு பேரும் ஒரே சண்டை?
ஒன்றும் இல்லைக்கா, அவளுக்கு ஏதோ ட்ரெஸ் எடுக்கணுமா, அதுக்கு என்ன கூட வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. எனக்கு வேற வேலை இருக்காக்கா.
ஸ்ருதி, நான் வேணா உன் கூட வரட்டா? என்கிட்ட வண்டி இருக்கலாம், நம்ம அதில் போயிட்டு வருவோம்.
பரவாயில்லக்கா, இருக்கட்டும், நான் போயிட்டு வரேன்.
சும்மா வா, நான் நல்லா சூப்பராக ட்ரெஸ் செலக்ட் பண்ணுவேன். நம்ம மூணு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவோம். கார் இருக்கலாம், கார்லேயே போயிட்டு வருவோம்.
அதான் அவங்க கூப்பிடுவாங்கல்ல ஸ்ருதி, அவங்க கூட போயிட்டு வா.
சரி, உனக்கு காஃபிங்கன்னா வைக்கேன்.
எனக்கு காஃபி வேணாம், டீ தான் வேணும்.
எனக்கே வேலை செய்ய பிடிக்காது. காஃபி போட்டுட்டு வந்து கொடுக்கறதும் போதாதுன்னு எனக்கு காஃபி வேண்டாம், டீ தான் வேணும், டீ வேண்டாம், ஹார்லிக்ஸ் வேணும்னு கேட்டுட்டு இருப்பா. எரிச்சலா வருது. இவளை யார் கூப்பிட்டாலும் இங்கே வந்து நிற்கா? எல்லாம் இந்த சித்தியை சொல்லணும்.